பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா வ மன் யுஷ்ரிக் பில்லாஹி ஃபகத் ضل ضلالا பஈதா. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தடை செய்திருக்கக்கூடிய விஷயங்களில் நாம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம் அல்லாஹ்வினுடைய விஷயத்தில் எதையும் இணையாக்காமல் இருப்பது. இதை மட்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்க மாட்டான் என்று குர்ஆனிலே திட்டவட்டமாக அறிவித்து விட்டான். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனோடு இணை வைக்கப்படுவதை ஒருபோதும் மன்னிக்க மாட்டான். மற்ற பாவங்களை அவன் யாரிற்காக நாடுகின்றானோ அதனை மன்னித்து விடுவான். யார் அவனோடு இணையாக்குவார்களோ அவர்கள் வழிகேட்டில் வெகு தூரமாக சென்று விட்டார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துன் நிசாவிலே சொல்கின்றான். இன்னஹு மன் யுஷ்ரிக் பில்லாஹி ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னத வ மஅவாஹுன் நார். இன்னொரு இடத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும் பொழுது, நிச்சயமாக யார் அல்லாஹுவோடு இணை வைப்பார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்தை ஹராமாக்குகின்றான், மேலும் அவர்களுடைய தங்குமிடம் நரகமாகும். ஆக கண்ணியமிக்கவர்களே, நாம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம் அல்லாஹோடு எதையும் இணையாக்காமல் இருப்பது. இதை போன்று கண்ணியமிக்கவர்களே, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உம்மத்தை ஷிர்கிலிருந்து தடுத்தார்கள். ஷிர்கை முழுவதுமாக விவரித்து சொன்னார்கள். ஒரு ஹதீஸிலே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆதிடம் கேட்கின்றார்கள், முஆத் என்ற சஹாபியிடம் கேட்கின்றார்கள், யா முஆத் அதத்ரி மா ஹக்குல்லாஹி அலல் இபாத் வமா ஹக்குல் இபாதி அலல்லாஹ். முஆதே, அடியார்கள் மீது அல்லாஹ்வினுடைய கடமை என்ன தெரியுமா? அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன தெரியுமா? அதே போன்று அடியார்கள் அதனை செய்துவிட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா என்ன செய்வான் என்று உமக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். அதற்கு முஆத், அல்லாஹு வ ரசூலுஹு ஆலம், அல்லாஹும் அல்லாஹுவினுடைய தூதரும் தான் இதனை அறிவார்கள் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஇன்ன ஹக்கல்லாஹி அலல் இபாதி அன் யஅபுதுல்லாஹ வலா யுஷ்ரிகு பிஹி ஷைஆ வ ஹக்குல் இபாதி அலல்லாஹி அஸ்ஸ வஜல் அல்லா யுஅத்திப மன் லா யுஷ்ரிகு பில்லாஹி ஷைஆ. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அடியார்கள் மீது அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய கடமை என்னவென்றால் அவர்கள் அல்லாஹ்வையே வணங்க வேண்டும், அவனோடு எதையும் இணையாக்கக்கூடாது. ஐயா அபுதுல்லாஹ வலா யுஷ்ரிகு பிஹி ஷைஆ. இதனை அவர்கள் செய்வார்களானால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களை தண்டிக்க மாட்டான், இணை வைப்பாளர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தண்டிக்க மாட்டான் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்தார்கள். இந்த ஹதீஸ் புகாரியிலும் முஸ்லிமிலும் பதிவாகியுள்ளது. கண்ணியமிக்கவர்களே, இவ்வாறான விஷயத்தை நாம் அறிந்து கொள்வது மிக மிக அவசியம். நாம் ஏற்கனவே கேட்டுள்ளோம், இந்தியாவில் இதனை பற்றி மக்கள் அலட்சியமாகவே இருக்கின்றார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லிவிட்டால் நாம் முஸ்லிம்கள் ஆகிவிடுகின்றோம் என்று நினைத்து அகீதாவையும் கொள்கையையும் அவர்கள் தெரிந்து கொள்ள முன்வருவதில்லை. இதனுடைய விவரங்களை அவர்கள் அறிந்து கொள்வதில்லை. மாறாக அனைத்து விஷயங்களை விட மிக முக்கியமாக நாம் அறிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் அல்லாஹுவை பற்றியான நம்பிக்கை, மற்ற நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள், அல்லாஹுவோடு இணையாக்காமல் எவ்வாறு இருப்பது என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டுள்ளோம். கண்ணியமிக்கவர்களே, ஷிர்கினுடைய வகைகளில் முதலாவதாக நாம் அல்லாஹுவை விட்டுவிட்டு பிறரை அழைப்பது ஷிர்கு துஆ என்பதை பற்றி பார்த்தோம். இபாதத் விஷயத்தில் அல்லாஹ்வை விட்டுவிட்டு பிறரை அழைப்பது, சிலைகளை அழைத்தாலும் இயேசுவை அழைத்தாலும் உசைரை அழை அழைத்தாலும் கௌஸை அழைத்தாலும் எந்த ஒரு வலியை அழைத்தாலும் அல்லாஹ்வை விட்டுவிட்டு இதுதான் ஷிர்க் அக்பர், மிகப்பெரிய ஷிர்க். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதனை ஒருபோதும் மன்னிக்க மாட்டான். இதற்கு அடுத்ததாக கண்ணியமிக்கவர்களே, ஷிர்குல் மஹப்பா. அப்படி என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்கராவில் நூற்று அறுபத்தி ஐந்தாவது வசனத்தில் சொல்கின்றான், وَمِنَ النَّاسِ مَن يَتَّخِذُ مِن دُونِ اللَّهِ أَنْدَادًا يُحِبُّونَهُمْ كَحُبِّ اللَّهِ. மக்களில் சிலர் அல்லாஹ்வை விட்டுவிட்டு ஒரு சில ஒரு சிலரை சமமாக்கிக் கொள்கின்றார்கள். ஒரு சிலரை அல்லாஹுக்கு சமமாக ஆக்கிக் கொண்டு அவர்களை எவ்வாறு அல்லாஹுவை நேசிக்க வேண்டுமோ அவ்வாறு நேசிக்கின்றார்கள். இது முஷ்ரிகீன்கள், இணை வைப்பாளர்கள். ஒரு சிலரை அல்லாஹுவோடு நிகராக ஆக்கிக்கொண்டு எவ்வாறு அல்லாஹுவை நேசிக்க வேண்டுமோ அவ்வாறு அவர்கள் நேசிப்பார்கள். வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பல் லில்லாஹ். ஆனால் ஈமான் உள்ளவர்களோ இவ்வாறு செய்ய மாட்டார்கள். அல்லாஹுவை நேசிக்கக்கூடிய விஷயத்தில் அவர்கள் கடுமையாக இருப்பார்கள். அல்லாஹுக்கு நிகராக யாரையும் ஆக்க மாட்டார்கள். ஷிர்குல் மஹப்பா, ஒரு சிலரை அல்லாஹுவிற்கு அல்லாஹுக்கு சமமாக ஆக்கிக்கொண்டு அல்லாஹுவை நேசிப்பதை போன்று அவர்களை நேசிப்பது, இதுவும் ஷிர்கினுடைய ஒரு வகை. இதே போன்று கண்ணியமிக்கவர்களே, ஷிர்கு தா, கீழ்ப்படிதல் விஷயத்தில் பிறரை இணையாக்கிக் கொள்வது, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவோடு பிறரை சட்டங்கள் இயற்றும் விஷயத்தில் இணையாக்கிக் கொள்வது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதனை விவரிக்கும் வகையில் சொன்னார்கள், உலமாக்களையும் மத தலைவர்களையும் மார்க்க சட்டங்களை இயற்றும் விஷயத்திலும், ஹலாலை ஹராமாக்கும் விஷயத்திலும், ஹராமை ஹலாலாக்கும் விஷயத்திலும், பாவங்களை செய்ய அவர்கள் சொன்னால், அதே போன்று நல்ல விஷயங்களை விட்டுவிடும்படி அவர்கள் ஏவினால், இது போன்ற விஷயங்களில் உலமாக்களையும் மத தலைவர்களையும் யார் பின்பற்றுவார்களோ அல்லாஹினுடைய மார்க்கத்தை சட்டத்திட்டங்களை விட்டுவிட்டு உலமாக்கள் சொல்வதுதான் எல்லாமே என்று அவர்கள் நினைத்து ஹலாலை ஹராமாக்கி விட்டு ஹராமை ஹலால் என்று நினைத்து மார்க்கத்தை விட்டுவிட்டால் இது ஷிர்குத்தா, கீழ்ப்படிதல் விஷயத்தில் ஷிர்க் இணை வைத்தலாகும். ஏனென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவிற்கு தான் நாம் முற்றிலும் கீழ்ப்படிய வேண்டும், அல்லாஹ்வினுடைய சட்டங்களை தான் நாம் பின்பற்ற வேண்டும். இதே போன்று கண்ணியமிக்கவர்களே, பிறருக்கும் சட்டங்களை இயற்றக்கூடிய உரிமை உள்ளது, அல்லது இஸ்லாத்தினுடைய சட்டங்களை விட மார்க்கத்தினுடைய சட்டங்களை விட பிறர் பிறருடைய சட்டங்கள்தான், மனிதர்களுடைய சட்டங்கள்தான் மேலானது, சிறந்தது என்று யார் நினைப்பார்களோ அவர்களும் இதாஅத், அல்லாஹுவை கீழ்ப்படியும் விஷயத்தில் பிறரை இணையாக்குகின்றார்கள். இதே போன்று கண்ணியமிக்கவர்களே, ஷிர்கு தசர்ருஃப், ஷிர்கு தசர்ருஃப் என்றால் இந்த பிரபஞ்சத்தினுடைய காரியங்களை நிர்வகி நிர்வகிப்பதில் பிறருக்கும் பங்குண்டு. நல்லோர்களும் அவுலியாக்களும் இந்த பிரபஞ்சத்தின் காரியங்களை நிர்வகிப்பதில் அல்லாஹுக்கு துணையாக இருக்கின்றார்கள். சுப்ஹான் அல்லாஹ் என்று யார் சொல்லுவார்களோ அவர்கள் தசர்ருஃப் காரியங்களை நிர்வகிக்கக்கூடிய விஷயத்தில் அல்லாஹுவோடு பிறரை இணையாக்குகின்றார்கள். கண்ணியமிக்க கண்ணியமிக்கவர்களே, முஸ்லிம்களில் பலர் இவ்வாறு தான் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அறியாமையின் காரணத்தால் கௌசுக்கும் அலிவிற்கும் இது போன்று சில வழிகளை அவர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பிரபஞ்சத்தினுடைய ஒரு சில காரியங்களை அவர்களுக்கு நிர்வகிக்கக்கூடிய அதிகாரத்தை தந்துள்ளான் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். அவ்வாறு அவர்கள் நம்பிக்கை கொள் கொள்கின்றார்கள். சுப்ஹான் அல்லாஹ், இது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவினுடைய தசர்ருஃப் என்ற உரிமையில் பிறரை இணையாக்குவது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த பிரபஞ்சத்தை படைத்தான். அனைத்து காரியங்களும் நிர்வகிப்பதும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மட்டும்தான். குர்ஆனிலே நாம் பார்த்தோம் என்றால் யுதப்பிருல் அம்ர், யுதப்பிருல் அம்ர், காரியங்களை நிர்வகிப்பது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மட்டும்தான். அனைத்தையும் செய்வ செய்வது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மட்டும்தான். ஃபஆலுல் லிமா யுரீத், அவன் எதனை நாடுகின்றானோ அதனை செய்வான், அதனை தடுப்பவர் யாரும் கிடையாது என்பதை தான் நாம் குர்ஆனிலும் சுன்னாவிலும் பார்க்க முடியும். ஆக கண்ணியமிக்கவர்களே, இந்த உலகத்தினுடைய சிறிய பெரிய காரியங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு சிலரிடம் ஒப்படைத்துள்ளான் என்று நம்புவது மிகப்பெரிய தவறு, கொள்கையினுடைய மிகப்பெரிய தவறு. நாம் அதனை த தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்மை சரியான பாதையை காட்டுவானாக. இதே போன்று கண்ணியமிக்கவர்களே, ஷிர்குல் ஹவுஃப், மறைமுகமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவை விட்டுவிட்டு ஒரு சிலரை பயப்படுவது, அஞ்சுவது, அவர்களும் நன்மையை செய்ய ஆற்றலுடையவர்கள் அல்லது தீங்கை விளைவித்து விடுவார்கள் என்று மறைமுகமாக உள்ளத்தில் அவர்களுடைய தீங்கிற்கு பயப்படுவது. இறந்தவர்களை நாம் ஃபாத்திஹா செய்யவில்லை என்றால், அழைக்கவில்லை என்றால், அவர்களை விட்டுவிட்டால் அவர்கள் ஏதேனும் தீங்கை செய்து விடுவார்கள், நம்முடைய வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டுவிடும் இந்த ஃபாத்திஹாவை விட்டுவிட்டால், அல்லது அவர்களுடைய தர்காக்களுக்கு நாம் செல்லவில்லை என்றால், இந்த விஷயத்தை நாம் தொடர்ந்து செய்யவில்லை என்றால் இது போன்று நடந்துவிடும், என்னுடைய பிள்ளை இறந்துவிடும், வியாபாரத்தில் எனக்கு நஷ்டம் ஏற்பட்டுவிடும் என்று ஏதாவது இது போன்ற பயத்தை ஷைத்தான் நம்முடைய உள்ளத்தில் போடுகின்றான். கண்ணியமிக்கவர்களே, ஷைத்தான் மனிதர்களை வழிகெடுக்கும் விஷயத்தில் மிக கவனமாக உள்ளான். பல தவறான விஷயங்கள் மூலம் மனிதர்களுக்கு அவன் வழிகெடுக்கின்றான். இது போன்ற விஷயங்களுக்கு நாம் ஆளாகாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவை மட்டுமே நாம் அஞ்ச வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சூரத்து ஆல இம்ரானிலே சொல்கின்றான், இன்னமா தாலிகுமு ஷைத்தானு யுஹவ்விஃபு அவுலியா. ஷைத்தான் தன்னுடைய நண்பர்களை, தன்னை பின்பற்றுபவர்களை பயமுறுத்துகின்றான். இன்னமா தாலிகுமு ஷைத்தானு யுஹவ்விஃபு அவுலியா. மூமின்களோ என்ன சொல்லுவார்கள்? ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா போதுமானவன், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் சிறந்த பாதுகாவலன் என்று அல்லாஹ்வையே அவர்கள் சா சார்ந்திருப்பார்கள். கண்ணியமிக்கவர்களே, இதே போன்று தவக்குல் விஷயத்தில் அல்லாஹோடு பிறரை இணையாக்குவது ஷிர்கு தவக்குல். தவக்குல் என்றால் காரியங்களை அல்லாஹ்விடம் ஒப்படைத்து நன்மையை எதிர்பார்க்கக்கூடிய விஷயத்தில் அல்லது தீமையை போக்குவதில் அல்லாஹ்வையே சார்ந்திருப்பது. அனைத்து காரியங்களையும் அல்லாஹ்விடம் ஒப்படைத்து அல்லாஹ்வையே சார்ந்திருப்பது, இது சரியான தவக்குல். ஆனால் இதையே நாம் பிறருக்கு செய்துவிட்டால், ஒரு வலியையோ ஒரு நபியையோ ஒரு நல்லவரையோ அவர்களிடம் காரியங்களை ஒப்படைத்து அவர்கள் நம்மை நன்மையை செய்வார்கள், தீங்கிலிருந்து நம்மை காப்பாற்றுவார்கள் என்று ஒருவர் நம்பினால் இது தவக்குல் விஷயத்தில் அவர் இணை வைப்பவர் ஆவார். இதே போன்று கண்ணியமிக்கவர்களே, ஷிர்குல் ஹுலூல், இது என்ன? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைப்பினங்களோடு கலந்து கொண்டான், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைப்பினங்களோடு இருக்கின்றான் என்று நம்புவது, இது மிக கெட்ட அகீதா. இப்னு அரபி என்ற ஒரு சூஃபி இருந்தான், அவன்தான் இதை சொன்னவன். அல்லாஹ் படைப்பினங்களோடு கலந்திருக்கின்றான். ஆனால் இது முற்றிலும் தவறு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் இது போன்ற தவறான கொள்கைகளிலிருந்து நம்மை காப்பாற்ற வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்கின்றான், அர் ரஹ்மானு அலல் அர்ஷி இஸ்தவா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அர்ஷின் மீது உயர்ந்து விட்டான். இஸ்தவா அலல் அர்ஷி அர் ரஹ்மானு, அர் ரஹ்மான் அர்ஷின் மீது உயர்ந்து விட்டான் என்று பல இடங்களிலே நாம் குர்ஆனிலே பார்க்க முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கிருக்கின்றான்? ஐன் அல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கிருக்கின்றான்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருப்பது வானங்களுக்கு மேல். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருப்பது வானங்களுக்கு மேல். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பூமியிலே இருக்கின்றான், எல்லா இடங்களிலும் இருக்கின்றான், படைப்பினங்களோடு கலந்திருக்கின்றான் என்று சொன்னால் மிகப்பெரிய தவறு. தூணிலும் உள்ளான் துரும்பிலும் உள்ளான் என்பது இந்துக்களுடைய கொள்கை. ஆ கண்ணியமிக்கவர்களே, நாம் இதனை தவிர்த்து கொள்ள வேண்டும். இதே போன்று ஷிர்கினுடைய வகைகளில் ஷிர்குல் கஸ்தி வல் இராதா, எண்ணத்தில் இணையாக்குவது, எண்ணத்திலும் குறிக்கோளிலும் இணையாக்குவது. இது என்ன? இது அல்லாஹ்வை நிராகரித்து, மறுமையை நிராகரித்து, உலகத்தையே இலட்சியமாக வைத்து வாழ்வது. உலகத்தினுடைய இன்பங்கள், உலகத்தினுடைய வெற்றி, இதுதான் அவர்களுடைய குறிக்கோளாக இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா ஹூத் பதினைந்து பதினாறாவது வசனங்களில் கூறுகின்றான், மன் கான யுரீதுல் ஹயாத்தத் துன்யா வஸீனத்தஹா நுவஃபி இலைஹிம் அஅமாலஹும் ஃபீஹா வஹும் ஃபீஹா லா யுப்ஹஸூன் உலாயிக அல்லதீன லைஸ லஹும் ஃபில் ஆஹிரதி இல்ல அன்னார் வஹபித மா ஸனஉ ஃபீஹா வபாத்திலு மா கானு யஅமலூன். யார் உலகத்தினுடைய வாழ்வை நாடி அதனுடைய அலங்காரத்தின் பின் ஓடுவார்களோ அவர்களுடைய அமல்களுடைய கூலி நாம் இந்த உலகத்திலேயே அவர்களுக்கு முழுமையாக கொடுத்து விடுவோம். மறுமையிலே அவர்களுக்கு நரகத்தை தவிர வேறெதுவும் கிடைக்காது. அவர்கள் செய்தவற்றையெல்லாம் நாம் வீணாக்கி விடுவோம், அதுவெல்லாம் வீணாகிவிடும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திட்டவட்டமாக அறிவிக்கின்றான். இந்த வசனங்களில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், யார் அல்லாஹுவை விட்டுவிட்டு மறுமையை விட்டுவிட்டு சொர்க்கத்தில் நுழைய வேண்டும் என்ற குறிக்கோள் இல்லாமல் உலகத்தையே அவர்கள் குறிக்கோளாக வைத்து வாழ்வார்களோ, உலகத்தையே அவர்கள் பெரிதாக நினைப்பார்களோ, அவர்களும் எண்ணத்தில் பிறரை இணையாக்குகின்றார்கள் என்பதை தெரிய நாம் கடமைப்பட்டுள்ளோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த காலத்தில் வாழ்கின்ற பல முஸ்லிம் சகோதர சகோதரிகள் அல்லாஹ்வை மறந்தவர்களாக, மறுமையை நிராகரிப்பவர்களாக ஒரு சிலர் இருக்கின்றார்கள். பிறருடைய பள்ளிகளிலே அவர்கள் படிக்கின்றார்கள். காஃபிர்களுடைய பள்ளிகளில் அவர்கள் பல வருடங்கள் உலகத்தினுடைய படிப்பை படித்து மார்க்கத்தை முற்றிலும் தெரியாதவர்களாக அவர்கள் வளர்கின்றார்கள். குர்ஆனை அவர்கள் தெரிந்து கொள்வதில்லை, மார்க்கத்தை கற்றுக்கொள்வதில்லை. இதனால் காஃபிர்கள் எவ்வாறு வாழ்கின்றார்களோ அவ்வாறே இவர்களுடைய வாழ்வும் ஆகிவிடுகின்றது. இவர்களுடைய கொள்கைகளும் இவர்களுடைய குறிக்கோளும் முற்றிலும் உலகத்திற்காக மாறுகின்றது. இந்த நிலை மிகவும் மோசமான நிலை. சிலர் அல்லாஹ்வை நிராகரிக்கின்றார்கள், சிலர் மறுமையை நிராகரிக்கின்றார்கள், தொழுவதில்லை, மார்க்கத்தினுடைய ஒரு சட்டத்தையும் அவர்கள் பேணுவதில்லை. இவ்வாறான நிலை மிகவும் ஆபத்தான நிலை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஷிர்கினுடைய அனைத்து வகைகளிலிருந்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை காப்பாற்றுவானாக. ஆமீன். ஆ கண்ணியமிக்கவர்களே, ஷிர்க் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்காத மிகப்பெரிய ஒரு பாவம். அக்பருல் கபாயிர், கபாயிர் பெரும் பாவங்களில் மிக கொடியது, மிகப்பெரியது அல்லாஹ்வினுடைய விஷயத்தில் இணை வைப்பதுதான். இதற்காகவே நாம் இதனை முழுவதுமாக அறிந்து இதனுடைய அனைத்து காரியங்களிலிருந்தும் நாம் விலகி இருப்பதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் மட்டுமே நமக்கு இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் வெற்றி கிடைக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் மார்க்கத்தினுடைய சரியான புரிதலை வழங்குவானாக. தௌஹீதின் மீது நம்மை நிலைத்து வைப்பானாக. ஷிர்கிலிருந்து நம்மையும் நம்மை நம்முடைய குடும்பத்தாரையும் நம்முடைய சந்ததிகளையும் காப்பாற்றுவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.